ஏன் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு துணை நிற்க வேண்டும் என்கிற கேள்வி இந்த மண்ணில் நிலவுகிறதா? இல்லை, தலைவர் எழுச்சி தமிழர் பின்னால் துணை நின்றால் யாருக்கு துணை நிற்பதை நாம் மறுக்கிறோம் என்கிற கேள்வி இந்த மண்ணில் நிலைத்து நிற்க வேண்டுமா என்கிற தகவல் நம் முன்னே நின்று கொண்டிருக்கிறது. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு இதே சூழலில் சனாதன சங்கிகளின் எதிர்ப்புகள் கூடுகிற அந்த நிலையில் இந்திய முழுக்க தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு முற்போக்கு சக்திகள் எவ்வாறு தானாக முன்வந்து துணை நின்று சனாதன எதிர்ப்பை, சமூக நீதியை இங்கு நிலைநாட்டுவதற்காக, சமத்துவத்தை நிலைநாட்டுவதற்காக அன்றைய காலகட்டத்தில் துணை நின்றதைப் போல, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு துணை நின்றதைப் போல இன்று திராவிடர் பெரியார் கழகம் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு துணை நிற்கிறார்கள். மகிழ்ச்சியாக இருக்கிறது. தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இன்றைக்கு இந்த தமிழக மண்ணில், ஏன் இந்திய மண்ணில் ஜனநாயகத்தை நிலைநிறுத்துகிற வகையில், சமூக நீதியை சமூக நீதியை நிலைநா நிலைநிறுத்துகிற வகையில் இந்த மண்ணில் பேசுகிற பொழுதெல்லாம் இங்கே சனாதன சங்கிகள் ஒருங்கே இணைந்து தலைவர்களுக்கு இன்றைக்கு எதிர்ப்பு குரலை வலுத்து கொண்டிருக்கிறது, வலுத்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். எங்கு பார்த்தாலும் யார் என்றே தெரியவில்லை. தலைவரை எதிர்ப்பதற்கு காலானை போல் முளைத்துக் கொண்டிருக்கிறார்கள் சனாதன சங்கிகள். தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களை இந்த மண்ணிலிருந்து சனாதனத்தை அவர் எதிர்த்து பேசிக் கொண்டிருக்கிறார். சமூக நீதியை நிலைநாட்டுவதற்காக முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார். இந்த மண்ணை ஆண்டு கொண்டிருக்கிறோம், இந்த தேசத்தை ஆண்டு கொண்டிருக்கிறோம், இந்தியாவை கட்டுக்குள் வைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒரு தலைவனை மட்டும் இந்த மண்ணில் கட்டுக்குள் வைத்துக் கொள்ள முடியவில்லையே. அந்த தலைவன் எங்கே சனாதனத்தை ஆதரித்து நாம் இந்த மண்ணில் சட்டத்தை வழிநடத்தினாலும் சட்டத்தை நிலைநிறுத்தினாலும் இந்திய முழுக்க ஒரு கடைக்கோடியில் இருந்தாலும் சரி, ஒரு குரல், வலுத்த குரல் இங்கே இந்த மண்ணில் ஒலிக்கிறதே. அது எந்த குரல் என்று சொன்னால் விடுதலை சிறுத்தைகள் தலைவரான எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் குரலாக இருக்கிறதே. இதை எப்படி நாம் தடுத்து நிறுத்துவது என்கிற அவர்களுக்குள்ளே பன்முகத்தன்மையோடு பல நிலையில் நின்று கொண்டு சனாதனத்தை இங்கே நிலைத்து நிற்பதற்கான முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுதான் சமீபத்தில் நடந்த உயர்நீதிமன்றத்தில் தாக்குதல். அது மாபெரும் தாக்குதல். நாம் ஏதோ வண்டிக்கு முன்னால் ஒருவன் நின்றான், தலைவரை பார்த்து பேசினான், கடந்து சென்றான். விடுதலை சிறுத்தைகள், சமத்துவ போராளி, சமூக நீதி போராளிகள் தாக்குதல் நடத்தினார்கள். இங்கே ஒரு ஒரு கடந்து செல்லுகிற நிலையில் அந்த அந்த பிரச்சனை பார்க்க முடியாது. அதற்கு முன்னால் எதற்காக தலைவர் அவர்கள் உயர்நீதிமன்றத்தில் குரல் கொடுத்தார்கள் என்கிற தகவலை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். உச்ச நீதிமன்ற நீதிபதி பி ஆர் கவாய் அவர்கள் ஒரு மாபெரும் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படுகிறார். இந்த நாடு என்ன செய்தது?
இந்த நாடு என்ன செய்தது? கைகட்டி கொண்டு வேடிக்கை பார்த்தது. உயர்நீதிமன்ற நீதிபதி, உச்ச நீதிமன்ற நீதிபதி பி ஆர் கவாய் அவர்கள் இந்த நாட்டினுடைய உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடியவர் மோடி என்ன செய்து கொண்டிருந்தார்? இங்க இருக்கக்கூடிய உள்துறை நிர்வாகம் என்ன செய்து கொண்டிருந்தது? இங்க இருக்கக்கூடிய அரசாங்கம் அதிகாரம் என்ன செய்து கொண்டிருந்தது? இந்த கேள்வியை கேட்கிற பொழுது இந்த பிரச்சனை இந்த பிரச்சனை திசை மாற்றுவதற்காக ஒரு சாதாரண ஒரு சாதி வெறியினை முன்னிறுத்தி இந்த பிரச்சனை மடைமாற்றினார்கள். அதான் பெரிய ஒரு வெட்கக்கேடு இந்த நாட்டில். இங்க இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகள் ஒருங்கே இணைந்து ஒன்றே இணைந்து இதற்கு எதிராக போர் தொடுக்க வேண்டும் என்ற நிலையில் இங்கே ஒரு அணியை உருவாக்க முயற்சித்த போது அந்த நிலை இங்கே மாற்றப்பட்டது. அந்த அரசியலை, அந்த ஜன சமூக நீதி ஜனநாயகத்தை நிலைத்து நிற்பதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்க இங்கே முயற்சிக்க முயற்சித்த பொழுது அந்த முயற்சி இங்கே மல்கடிக்கப்பட்டது. ராஜீவ்காந்தி சாதி வெறியினை வைத்து சாதாரணமாக தலைவர் அவர்கள் பேசுகிறார். ஒரு மணி நேரத்திற்குள் கிட்டத்தட்ட சனாதன சங்கிகள் அரை மணி நேரத்திற்கு ஒருவராக, பத்து நிமிடத்திற்கு ஒரு நாள் ட்வீட் அடித்துக் கொண்டே இருந்தார்கள். ராஜீவ் காந்திற்கு ஆதரவு தெரிவித்தே கொண்டிருந்தார்கள். தலைவர் எழுச்சி தமிழை விமர்சித்தே கொண்டிருந்தார், விமர்சித்துக் கொண்டே இருந்தார்கள். எங்கிருந்து வந்தார்கள் இவர்கள்? கிட்டத்தட்ட பத்தாண்டுகளுக்கு முன்னால் பார்த்தோம் என்று சொன்னால் இங்கே சனாதனம் எங்கே இருந்ததாக நமக்கு தெரியவில்லை. காளானை போல் முளைக்கவில்லை இவர்கள், ஆலமரத்தை போல முளைத்து முளைத்து வந்திருக்கிறார்கள் என்பதுதான் தகவல் இங்கே தெரிந்து கொண்டிருக்கு, நம்ம பார்க்கிறோம். இப்படிப்பட்ட பிரச்சனையை இன்றைக்கு நாம் ஒரு அரங்கிலிருந்து கண்டித்திருக்கிறோம். கண்டிப்பதற்கான முயற்சி இன்றைக்கு திராவிடர் பெரியார் கழகம் வாய்ப்பை உருவாக்கி இருக்கிறது. அதை கண்டிப்பதற்காக தலைவர்கள் பெருமக்கள் இங்கே கூடியிருக்கிறார்கள். முக்கியமான தலைவர்கள் பேச இருக்கிறார்கள். இன்னும் நாம் சொல்லிக்கொண்டே போகலாம், நிறைய அடுக்கிக் கொண்டே போகலாம். வேறு ஆபத்தை இந்த மண் சந்திப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு எஸ்ஐஆர் தலைவர் அவர்கள் யாரும் சொல்லாத தகவலை இன்றைக்கு முன்வைத்திருக்கிறார்கள். அந்த கூட்டத்தில், திராவிட முன்னேற்ற கழகம் கூடிய கூட்டத்தில், இங்கே குடியுரிமை பாதுகாப்பு சட்டத்தை இந்திய ஒன்றிய அரசு உருவாக்கியது. அந்த சட்டத்தை நம்ம போன்ற சமூக நீதி சங்கங்கள் இயக்கங்கள்லாம் சேர்ந்து அதை முறியடித்திருக்கிறோம். இன்னும் நவீன அடி நவீன அந்த யுக்தியின் அடிப்படையில் எஸ்ஐஆர் என்கிற அடிப்படையில் இங்கே இஸ்லாமியர்களுக்கு எதிராகவும் தாழ்த்தப்பட்டவர்களும் தலித்துகளுக்கு எதிராகவும் இஸ்லாம் கிறிஸ்தவர்களுக்கு எதிராகவும் இந்த எஸ்ஐஆர் சட்டத்தை கொண்டு வந்து வாக்கை இவர்களுக்கான வாக்கு வங்கியை குறைக்க வேண்டும், நீக்க வேண்டும் என்கிறதற்காக ஒரு வகையான அந்த குடியுரிமை சட்டத்தை நடைமுறைப்படுத்த அந்த எஸ்ஐஆர் சட்டத்தை இங்கே கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆகவே இதை இந்த எஸ்ஐஆர் சட்டத்தை தடுத்து நிறுத்துவதற்கு நாம் அனைவரும் முற்போக்கு சக்திகளும் கைகோர்த்து நிற்கும் தலைவர்கள் பேசியிருக்கிறார்கள். எங்கு பார்த்தாலும் எப்படி பார்த்தாலும் தாழ்த்தப்பட்ட இஸ்லாமிய கிறிஸ்துவ சமூகங்களை இங்கே அந்நியனாக மாற்ற வேண்டும், இந்த நாட்டிலிருந்து அந்நியப்படுத்த வேண்டும் எண்ணத்தை இங்கே நடைமுறைப்படுத்துவதற்கு அந்த சனாதன சங்கிகள் இங்கே உருவெடுத்துக்கிட்டே இருக்கிறார்கள், சட்டத்தை இயற்றிக்கொண்டே இருக்கிறார்கள். இதையெல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டும் என்று சொன்னால் இதை போல பன்மடங்கு பல இயக்கங்கள் ஒருங்கிணைந்து ஒன்றிணைந்து இதை தடுத்து நிறுத்துவதற்கான போராட்டம் போராட வேண்டும். அந்த போராட்டம் தான் வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல். இந்த தேர்தலில் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இன்றைக்கு ஒரு மாபெரும் ஒரு ஒரு பிரச்சாரத்தை எடுக்க இருக்கிறோம். சனாதன சங்கிகளை இந்த மண்ணிலிருந்து ஓட ஓட விரட்டி அடிப்பதற்கான வாய்ப்பை உருவாக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக இந்த எஸ் ஐ ஆர் சட்டத்தை முழுமையாக எதிர்க்க வேண்டும் நிலையில் தலைவர் அவர்கள் இன்றைக்கு முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தின் அந்த அணியின் சார்பில் அனைவரும் சின்ன சின்ன இயக்கங்கள், சின்ன சின்ன யூடியூப் இயக்கங்கள்லாம் சனாதன சங்கிகளுக்கு ஆதரவாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நாம் அதை போல முற்போக்கு சக் முற்போக்குகளை சக்தியாக இயங்கக்கூடிய சமூக நீதியை பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இயக்கங்கள் அனைவரும் வாக்கும் இங்கே தேர்தலில் நம் பங்கு பெறுகிறார்களோ இல்லையோ, சட்டமன்ற வேட்பாளருக்கான வாய்ப்பை பெறுகிறார்களோ இல்லையோ, உறுப்பினருக்கான வாய்ப்புகளை பெறுகிறார்களோ இல்லையோ, வாக்களிப்பதற்கான வாய்ப்பு நம்ம கையில் இருக்கிறது. ஆகவே இந்த வாக்குகளை சனாதன சங்கிகளுக்கு எதிராகவும் bjp ஆர் எஸ் எஸ் கும்பலுக்கு எதிராகவும் நாம் வாக்களிப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை இங்கே சனாதன சங்கிகளை ஓட ஓட விரட்டி அடிப்பதற்கான வாய்ப்பை உருவாக்க வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எங்களுக்கும் அண்ணனுக்கும் ஆயிரம் இருந்தாலும் அண்ணன் thiruma அவர்கள் வந்து எங்களுடைய கூட பிறந்த அண்ணன். அரசியல் இங்கே எப்படி இருக்குன்னு பார்த்தா, எங்கள் அப்பாவுடைய முதல் மாத சம்பளத்தை அண்ணன் thiruma வாங்கிட்டார். இரண்டாவது மாத சம்பளத்தை நான் வாங்குவேன், மூன்றாவது மாத சம்பளத்தை என் தம்பி வாங்குவான், அதுக்கப்புறம் என் பேரன் வாங்குவான். இது எங்கள் குடும்ப பிரச்சனை. அதற்காக இங்கே இருக்கக்கூடிய சாதியை வச்சு பிழைப்பு நடத்துபவர்களுக்கோ மதத்தை வச்சு பிழைப்பு நடத்துபவர்களுக்கோ விட்டு கொடுக்க மாட்டோம் என்று சொல்லி என்றைக்கும் அண்ணனுக்கு துணையாக நிற்போம் திராவிட தமிழர் கட்சி என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூடி விடைபெறுகிற தோழர்களே, நன்றி.